வணக்கங்க. இப்போ இருக்கிற பெரிய பிரச்சனையிலேயே கடன் இல்லாமல் வாழுறது எப்படிங்கிறது தாங்க ரொம்ப பெரிய விஷயம். நான் எங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. நான் என்னென்ன பண்ணேங்கிறத நான் சொ உங்ககிட்ட சொல்கிறேன். அது உங்களுக்கு ஓகேவாக தோணுச்சுன்னா நீங்கள் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் சேவிங்ஸ் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டுங்க, சம்பளத்தை வாங்கின உடனே உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை, உங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு ரூபாயோ பத்து ரூபாயோ நூறுரூபாயோ ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நல்ல செலவுக்காக ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணுங்கள். அது கடவுளுக்கு கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தர்மம் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். மொதல் செலவை நீங்கள் அதுக்காக ட்ரை பண்ணுங்கள். முதல் கோணல் முற்றிலும் கோணல்ங்கிற மாதிரி நமக்கு செலவு வந்து எடுத்த உடனே நமக்கு ஏதாவது தேவையில்லாமல் மெடிக்கல் செலவு அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நமக்கு அப்போ ஃபுல்லாகவே மெடிக்கல் செலவாகவே இருக்கும், நமக்கு கஷ்டமாக இருக்கும். முதல் செலவு நல்ல செலவாகவே யூஸ் பண்ணுங்கள். எவ்வளோ வருமானம் வருது, எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத பட்ஜெட் போட்டு கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு, நீங்கள் என்ன செலவு செய்கிறீங்களோ அதை ஃபஸ்ட்டு டைரியில் எழுதி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ரூபாய் யாருக்காவது நீங்கள் கொடுத்தாலும் சரி, ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா எது கொடுத்தாலும் சரி, அதை தயவு செய்து டைரியில் எழுதி வச்சுக்கோங்க. நான் அதை தாங்க ஃபாலோ பண்ணுவேன். எங்கள் வீட்டில் அவங்க திட்டுவாங்க, இதை கூட போய் நோட் பண்ணிகிட்ருக்கேன்னு. நான் அதையும் செய்வேன். ரெண்டு ரூபா அஞ்சு ரூபானாலும் அதை நான் நோட் பண்ணி, நம்ம என்ன செலவு சார், ரெண்டு ரூபாங்கிறது அஞ்சு நாளில் பத்து ரூபாயாக ஆயிருங்க, அது ஒரு செலவாக இருக்கும் அப்படிங்கிறதால நான் நோட் பண்ணிடுவேன். அடுத்து கம்பேர் பண்ணக்கூடாதுங்க யார் கூடயுமே, பக்கத்து வீடோ ஃப்ரெண்ட்ஸோ சொந்தக்காரங்களோ யார்கிட்டையுமே அவங்க இவ்வளோ பண்ணுறாங்க, இவ்வளோ செலவு பண்ணுறாங்க, இவ்வளோ பண்ணுறாங்க அந்த மாதிரி எதையுமே யோசிக்கக்கூடாதுங்க. நமக்கு நிறைவாக எது கிடைச்சாலும் அதை எடுத்து நம்ம சந்தோஷமாக எடுத்துக்கணுங்க. நமக்கு கீழே எவ்வளோ பேர் இருக்காங்கங்கிறத நம்ம நினச்சிட்டு அதுக்கு தகுந்த அடுத்த ஸ்டெப் எடுத்து போய்க்கணுமே தவிர நமக்கு மேலே இருக்கிறவங்கள பார்க்கக்கூடாது. நம்ம அடுத்த ஸ்டெப் ஏறி ஸ்டெப் போகணுமே தவிர அதுக்கு கீழே இருக்கிறவங்கள பார்க்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு நான் அந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்கேன். பட் இப்போல்லாம் நான் அதை பற்றியே யோசிக்கிறதில்ல. அவங்க வருமானம் வேறு, அதுக்கு தகுந்த வாழ்கிறாங்க. அவங்களுக்கு பேக்ரவுண்ட் வேறு மாதிரி இருந்திருக்கலாம், அவங்க பின்னாடி சொத்து சேர்த்து வச்சுட்டு இந்த மாதிரி ஏதோ இருந்திருக்கலாம், அவங்க ஜாலியாக இருந்திருக்கலாம். அதை பார்த்து நம்மளும் அதே மாதிரியே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்மளும் அந்த லைஃப்க்கு வர்றதுக்கு என்ன ட்ரை பண்ணணுமோ அதை தான் யோசிக்கணுமே தவிர அவங்கள நினைக்கவே கூடாது. நமக்கு கீழே எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க, அதை விட கடவுள் நம்மளை ஒரு ஸ்டெப் மேலே தூக்கி வச்சிருக்காரேன்னு நினச்சிட்டு அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கணுங்க. யார்கிட்டயாவது நம்ம ஏதாவது ஒரு வா ஒரு பொருள் வாங்க சொல்லி நம்ம கொடுத்துருப்போம். அதில் அஞ்சு ரூபா நிற்கலாம், பத்து ரூபா நிற்கலாம், ஐம்பது ரூபா நிற்கலாம். சரி பரவாயில்ல அவங்கக்கிட்ட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தயவு செய்து இது பண்ணாதீங்கங்க. அஞ்சு ரூபானாலும் சரி, ஒரு ரூபானாலும் சரி, நம்ம காசு நம்மக்கிட்ட வரணுங்க. நான் அப்படி தாங்க பண்ணுவேன். ரெண்டு ரூபானாலும் சரி, அஞ்சு ரூபானாலும் சரி, என்னோடய காசு யார்கிட்டயாவது நிற்கிது அப்படின்னா நான் வாங்கிடுவேங்க. அது கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்குறது அது வேற, ஆனால் என்னோடய காசு யார்கிட்டயாவது நிற்கிதுன்னா நான் வாங்கிடுவேன். அப்புறம் இந்த பலசரக்கு ஜாமான் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் இதெல்லாம் பெரிய கடையில் போய் வாங்கணுன்ட்டுலாம் கண்டிப்பாக நான் யோசிக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு வாங்கிட்டு இருந்தோங்க. இப்போம்லாம் நான் அப்படிலாம் வாங்குறதில்ல. சின்ன கடையில் எது குவாலிட்டியாக இருக்குங்கிறத பார்த்துட்டு நான் அதையே வாங்கிக்கிறேன்.
நம்ம ஒரு பெரிய கடையில் போய் ஒரு ஷாம்பு பாக்கெட் வாங்குறதுக்கும் சின்ன கடையில் போய் நம்ம வாங்குறதுக்கும் ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா வித்தியாசம் இருந்தாலும் சரி, நம்ம இதே மாதிரி ஒரு நூறு பொருள் இந்த மாதிரி நம்ம ஒரு மாதம் வாங்குகிறோம் அப்படின்னா அதில் எவ்வளோ ரூபா மிச்சம் பிடிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இரநூறு இரநூத்தம்பது ரூபா கண்டிப்பாக மிச்சம் பிடிக்கலாங்க. அதனால் நான் மேக்ஸிமம் பெரிய கடையிலலாம் போய் வாங்குறதே இல்லை. எது குவாலிட்டியாக கிடைக்கும் அங்கே தாங்க வாங்குறது. அப்புறம் சின்ன பிள்ளைங்களுக்கு கேட்ட எல்லாமே வாங்கி கொடுக்கணும் அப்படின்லாம் இல்லைங்க. நம்மளால் முடிஞ்சது எதுவோ அதை நம்ம வாங்கி கொடுக்கணும். சில புரிகிற பிள்ளைங்களுக்கு நம்ம நம்ம கஷ்டத்தை சொல்லி கொடுத்து புரிய வைக்க முடியும். சில சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் என்ன தெரியும், எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கணும் அப்படி இப்படின்னு நம்ம ஆசை இருக்கும். பட் நம்மளால் அது முடியுமா என்னங்கிறத பார்த்து தாங்க அது சின்ன பிள்ளைக்கு நம்ம வாங்கி கொடுக்கணும். நம்மளோட வருமானம் என்ன அது என்னங்கிறது முடிஞ்ச வரைக்கும் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை தாங்க ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் உண்டியலில் வந்து டெய்லி நான் கொஞ்சம் சேவ் பண்ணிகிட்ருப்பேங்க. அது பத்து ரூபா கிடைச்சாலும் சரி, ஐம்பது ரூபானாலும் சரி, உண்டியலில் போட்டு வைக்கிற பழக்கம் எனக்கு இருக்குது. இந்த வெள்ளி செவ்வாய் மேக்ஸிமம் இந்த சுக்கிரஹோரையில் நான் கொஞ்சம் போட்டுட்ருப்பேன், அது வேறு. அது போக நான் டெய்லி என்னால் முடிஞ்சது கொடுக்குறதுல மிச்சம் பிடிச்சி பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா எது இருந்தாலும் சரி உண்டியலில் போட்டுருவேன். அதுக்குன்னு ஒரு உண்டியலை டிவி முன்னாடி வச்சுட்டு என்னோடய காசை ஃபுல்லாக நான் உண்டியலில் போட்டு வச்சுருவேன். எனக்கு தெரிஞ்சு அது ஒரு பத்து ரூபா இருந்தாலும் சரி, முப்பது நாள் கழித்து நமக்கு அது ஒரு லாபம் தானே, ஏதாவது அதுக்கு நம்ம ஏதாவது வாங்கிக்கலாம். அதனால் நான் மேக்ஸிமம் பத்து ஐம்பது உண்டியலில் போட்டுருவேன். அதை டெய்லி சேவிங்ஸாக என்னோடதாக இருக்கணும்னு நினச்சி போடுவேன். அப்புறம் நம்மளால் முடிஞ்ச நகை சீட்டு ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நீங்கள் போடுங்க. அது நூறுரூபாய்க்குனாலும் சரி, ஐநூறு, ஆயிரம் எதுனாலும் சரி, மந்த்லி நீங்கள் சேவ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி மிச்சம் பிடிச்சி ஏதாவது கண்டிப்பாக நூறுரூபா ஐநூறுரூவா உங்ககிட்ட இருக்கும். அதை தயவு செய்து நகை சீட்டு ஒன்று போட்டுருங்க. உங்களுக்கு எந்த கடை தோணுச்சோ அந்த கடையில் நகை சீட்டு ஒன்று போட்டுருங்க. ஃப்யூச்சரில் நகைக்கு தாங்க ரொம்ப மதிப்பு. நம்ம நமக்கு ஒரு தேவைன்னா நம்ம கூட வர்றது, நமக்கு ஹெல்ப் பண்ணுறது தங்கம் மட்டும்தாங்க. என்ன தயவு செய்து நூறுரூபாயோ இரநூறுபாயோ ஐநூறுரூபாயோ நம்பிக்கையாக இருக்கிற உங்களுக்குள்ள ஒரு கடையில் போய் நகை சீட்டு போடுங்க. கண் உங்களுக்கு மாதம் அது நூறுரூபா இரநூறுபா ஐநூறுரூவாங்கிறது சாதாரண விஷயமா தோணலாம். ஆனால் அதை நகை சீட்டு போட்டு ஒரு பன்னெண்டு மாதம் கழிச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்கள் அதில் நகையாக வாங்கும்போது ஃப்யூச்சரில் நம்ம விற்கும் போது அது நமக்கு மதிப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக இப்போ இருக்கிற தங்கத்தோட ரேட்டெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது. அதனால் நீங்கள் தயவு செய்து உங்களால் முடிஞ்சது இரநூறு ஐநூறு சீட்டை போட்டுருங்க. ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம வாங்குகிற சம்பளம் நம்ம கைக்கு வந்துச்சுங்க. இப்போல்லாம் நம்ம அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுறாங்க. அது இப்போ ஏடிஎம்மில் பணம் இருந்தது அப்படின்னா நமக்கு ஒரு ஐம்பது ரூபா தேவைன்னா அந்த ஐம்பது ரூபாயை நம்ம எடுக்க மாட்டோம், நூறுரூபாயாக எடுப்போம். அப்படிங்கிறனால மீதி இருக்கிற ரூபா நமக்கு தேவையில்லாமல் அதை செலவாக தாங்க ஆக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி தான் நம்ம வீட்டில் நம்ம வாங்குகிற சம்பளத்தை வீட்டில் வச்சோம் அப்படின்னா அதை செலவு பண்ணிவிட்டு அந்த ரூபாய் அப்படியே நம்ம வீட்டில் வைக்கணும்னு தோணும். தேவைக்கு எடுத்துகிட்டு மீதி பணத்தை நம்ம அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஏடிஎம்மில் இருக்கிறத விட நம்ம கையில் வீட்டில் இருக்கிறது என்ன தெரிஞ்ச பொறுத்த வரைக்கும் அது சேவிங்ஸ் தாங்க. ஒரு மாதம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். ஏடிஎம்மில் இல்லாமல் ஒரே ஒரு மாதம் வீட்டில் நீங்கள் அந்த பணத்தை வச்சு அதிலேருந்து செலவு பண்ணி பாருங்கள். உங்கள் கையில் இருக்கும்போது அது கண்டிப்பாக பார்த்து பார்த்து செலவு பண்ணணுங்கிற எண்ணங்கள் தோணும்.
இது எல்லாமே நம்ம பண்ணுறோம் பண்ணலை, சேவ் பண்ணுறோம் பண்ணலை, இது எல்லாத்தையும் விட நம்மளை கடனாளியாக்குற இன்னொரு விஷயம் என்னென்னா க்ரெடிட் கார்டுங்க. நம்ம ஓரளவுக்கு கெத்தாக இருக்கிறதுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுறது அந்த க்ரெடிட் கார்டு தான். பட் அதுவே ஓவராகிடுச்சுன்னா நம்மளை ரொம்ப கடனாளியாக ஆக்கிருங்க. மினிமம் பார்த்து செலவு பண்ணுங்கள். க்ரெடிட் கார்டை தேவையில்லாமல் யூஸ் பண்ணாதீங்க. எல்லா விஷயத்துக்குமே யூஸ் பண்ணாதீங்க. நமக்கு என்ன தேவையோ அதுக்கு மினிமம் கம்மியான அமௌண்ட்டில் நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். நம்ம வருமானத்துக்கு மீறி அந்த க்ரெடிட் கார்டில் கடன் வாங்குற அளவுக்கு அதை கொண்டுட்டு போயிடாதீங்க. அது மாதம் மாதம் ஐயாயிரம் பத்தாயிரம்னு நம்மளை மாதம் மாதம் எக்ஸ்ட்ரா நம்ம வருமானத்துக்கு மீறின செலவை கொண்டுட்டு போய் விட்டுருங்க. அது தயவு செய்து க்ரெடிட் கார்டை அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. இதை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நான் இதை தாங்க ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நான் பணத்தை எப்படி சேவ் பண்ணேன், என்ன மாதிரி செஞ்சிட்ருக்கேன், நான் இப்படி தாங்க பண்ணேன். பெரிய லெவல்லலாம் சம்பாத்தியம் பண்ணி பெரிய லெவலில் இப்படி ஃபைனான்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. என் வீட்டில் எங்கள் மிடில் கிளாஸ் இதில் நான் என்ன பண்ணுறேனோ அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மிச்சமாகும். நானும் இப்படி மிச்சம் முடிச்சு நானும் நகை சீட்டு போட்டிருக்கேன். யோசிங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் லைஃப்பில் கண்டிப்பாக நூறுரூபா மாதம் மிச்சம் பிடிச்சாலும் அது ஒரு பெரிய அமௌண்ட்டு தானேங்க நமக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு. கண்டிப்பாக சேவ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜெயிக்கலாங்க. ஒன்றுமே இல்லை, நான் சொல்கிற சின்ன சின்ன விஷயத்த மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்களேன்.